அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர் அவர்களே, என்னுடைய பெயர் சஃபியா. நான் இஸ்லாத்தை தழுவியவள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், தாவரமா புலாலா நீங்களே தேர்வு செய்யுங்கள் என்று கோபிநாத் அகர்வால் ஒரு நூல் எழுதியுள்ளார். அதில் இந்து மதம், கிறிஸ்துவ மதம் போன்ற பிரதான மதங்களில் புலால் உணவு தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு நீங்கள் சரியான விளக்கம் தாருங்கள்.
சகோதரி கேட்ட கேள்வி மீண்டும் அந்த புத்தகத்திலிருந்தே மேற்கோள் காட்டி கேட்டிருக்கிறார். அதில் அநேக பிரதான மதங்கள், அதாவது கிறிஸ்தவ மதம், இந்து மதம், இவற்றிலெல்லாம் புலால் உணவு தடை செய்யப்பட்டிருக்கிறது. பிறகு ஒரு பிரதான மதம் கூட தடை செய்யவில்லை என்று எப்படி சொன்னீர்கள் என்று கேட்டார். புலால் உணவு பொதுவாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று அதில் எழுதியிருக்கிறது. நான் இஸ்லாமிய கண்ணோட்டத்தை தெளிவுபடுத்தினேன். தவறான மேற்கோளை காட்டியிருக்கிறார்கள், தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறேன். சில நேரங்களில் சில வசனங்கள் ஏன் இஸ்லாத்தில் கூட புலால் உணவை தடை செய்திருக்கிறது. உதாரணத்திற்கு நான் சொன்ன வசனம் சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் ஒன்றில் கூட ஹஜ்ஜின் போது வேட்டையாடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புனித தளத்திற்குள் வேட்டையாடாதீர்கள். ரமலானின் போது நீங்கள் நோன்பு வைத்தால் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரை புலால் உணவும் உண்ணக்கூடாது, தாவர உணவும் உண்ணக்கூடாது. நோன்பின் போது புலால் உணவு உண்ணக்கூடாது என்றால் அதற்காக புலால் உணவு விலக்கப்பட்டது என்றாகிவிடுமா? அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் உண்ணக்கூடாது, அவ்வளவுதான். இது போன்ற அநேக வசனங்கள் புனித நூல்களில் உள்ளன. நோன்பு காலங்களில் புலால் உணவை உண்ணாதீர்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்தவ மதத்தை குறித்து ஒரு கேள்வி கேட்டீர்கள். அந்த புத்தகத்தை நான் படித்திருக்கிறேன், அதனால் பதில் சொல்கிறேன். பைபிளில் ஒரு இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாம், இறந்தவற்றை உண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதாம். பிராக்கெட்டில் அவர்கள் மாமிசம் என்று எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் பிராக்கெட்டில் எழுதியது பைபிளில் இல்லை. நான் பிற மதங்களின் ஒப்பியல் மாணவன், உணவு பழக்கங்களை பற்றியும் பேசுவேன். அவர்கள் மேற்கோள் காட்டிய வசனம் வரும் இடம் லேவியராகமம் அதிகாரம் பதினேழு வசனம் பதினைந்து, மேலும் உபாகமம் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி ஒன்று, தானாய் இறந்து போன ஒன்றையும் புசிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. செத்த இறைச்சி தடை செய்யப்பட்டுள்ளது. எல்லா இறைச்சிகளும் அல்ல, செத்த இறைச்சி, செத்த உணவு பிராக்கெட்டில் இறைச்சி என்று அவர்கள் எழுதிவிட்டார்கள். குரானிலும் கூட செத்த இறைச்சி தடை செய்யப்பட்டுள்ளது. சூரா பாக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி எழுபத்தி மூன்று, சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்று, சூரா அல்-அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, சூரா நஹல் அத்தியாயம் பதினாறு வசனம் நூற்றி பதினைந்து.
Hurrimat alaykumul maytatu waddamu wa lahmul khinzir wa ma uhilla li ghayrillah bih.
செத்த பிராணி, ரத்தம், பன்றி இறைச்சி மற்றும் அல்லாவை தவிர மற்றவற்றின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட பிராணி ஆகியவற்றை தான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்துள்ளான். எங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது? ஆதியாகம புத்தகத்தை நீங்கள் படித்தால் தெரியும். அதிகாரம் ஒன்பது வசனங்கள் இரண்டு மற்றும் மூன்று, அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. அடுத்த வசனம் ஆதியாகமம் அதிகாரம் ஒன்பது வசனம் மூன்று, நடமாடுகின்ற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன். மேலும் உபாகமம் புத்தகத்தில் அதிகாரம் பதினான்கு வசனம் ஒன்பதில் சொல்லியிருக்கிறது, ஜலத்தில் இருக்கிற எல்லாவற்றிலும் சிறகும் செதிகளும் உள்ளவைகளையெல்லாம் நீங்கள் புசிக்கலாம். உபாகமம் அதிகாரம் பதினான்கு வசனம் பதினொன்று சொல்கிறது, சுத்தமான சகல பட்சிகளையும் நீங்கள் புசிக்கலாம். மேலும் உபாகமம் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபது சொல்கிறது, சுத்தமான பறவைகள் யாவையும் நீங்கள் புசிக்கலாம் என்று சொல்கிறது. அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் படித்தீர்களேயானால் எபிரேயர் புத்தகத்தில் அதிகாரம் ஐந்து வசனங்கள் பதிமூன்று மற்றும் பதினான்கு, நீங்கள் பால் குடித்தால் பலவீனமாக இருப்பீர்கள், நீங்கள் பலமான இறைச்சியை உண்டால் பகுத்தறியும் பலம் உங்களுக்கு இருக்கும். பைபிள் சொல்கிறது, நான் சொல்லவில்லை. லூக்கா எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி நான்கு, வெறும் மேற்கோள்தான். வசனங்கள் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் ஒரு அறைக்குள் செல்கிறார். புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உண்டா என்று கேட்கிறார். அவரது சீடர்கள் பொரித்த மீன் துண்டத்தையும் தேன்கூட்டு துணிக்கையையும் அவருக்கு கொடுத்தார்கள். அதை அவர்கள் பார்க்கும்படி உண்டார் என்று வருகிறது. மேலும் பைபிளில் ரோமர் புத்தகத்தில் அதிகாரம் பதினான்கு வசனங்கள் இரண்டு மற்றும் மூன்றில், ஒருவன் எந்த பதார்த்தத்தையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான், பலவீனனோ மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறான். புசிக்கிறவன் புசியாதிருக்கிறவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக, புசியாதிருக்கிறவனும் புசிக்கிறவனை குற்றவாளியாக தீர்க்காதிருப்பானாக. தேவன் அவனை ஏற்றுக்கொண்டாரே. இதுதான் கிறிஸ்தவ மதத்தில் ஆண்டவரின் சட்டம். இதேபோல் இந்து மத வேதங்களில் நீங்கள் படித்தால் மனு தர்மம் அத்தியாயம் ஐந்தில் வசனம் முப்பதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, உயிர் வாழும் எந்த ஒரு விலங்கையும் ஒருவன் உண்ணலாம், அதை அவன் தினமும் கூட சாப்பிடலாம். சிருஷ்டிகர்த்தாவாகிய கடவுள் சில உயிரினங்களை உண்பதற்காகவும் வேறு சிலவற்றை உண்ணப்படுவதற்காகவும் படைத்துள்ளான். மேலும் மனு தர்மம் அத்தியாயம் ஐந்து வசனம் முப்பத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, பலியிட்டதை உண்பதனால் அது கடவுளின் கட்டளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மனு தர்மம் அத்தியாயம் ஐந்து வசனம் நாற்பத்தி இரண்டில் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, இரு தடவை பிறந்தவன்.
சகோதரரே, தயவு செய்து அமைதி காக்கவும், அமைதி காக்கவும், அமைதி காக்கவும்.
நான் எப்போதும் தயாராக இருப்பேன். வேதங்களை பற்றி பேசும்போது எப்போதும் தயாராக இருப்பேன். நான் மேஜையின் மீது வைக்கவில்லை, உள்ளே இருந்தது. நிர்பந்தம் ஏற்பட்டால் மட்டுமே பிற வேதங்களை மேற்கோள் காட்ட வேண்டும். இப்பொழுது நான் பதிலளிக்க நிர்பந்திக்கப்பட்டுள்ளேன். ஆகவே என் புத்தகங்களை பின்னால் வைத்திருந்தேன். மற்றபடி என் புத்தகங்கள் மேஜையின் மீது இருக்கும். பதிலளிக்கும்படி நிர்பந்திக்கிறார்கள், பதிலளிக்கிறேன். அது விவாதத்தின் கோட்பாட்டிற்கு உட்பட்டதுதான்.
உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம்
நான் இன்னும் முடிக்கவில்லை.
நேரம் முடிந்து விட்டது.
இல்லை, ஐந்து நிமிடம் பேச வேண்டும் அல்லவா?
ஐந்து நிமிடம் தர முடியாது. வேண்டுமென்றால் இருபது வினாடிகள் தருகிறோம்.
ஏற்கனவே கூறியிருக்கிறோம், கேள்வி நேரத்தின் போது குறுக்கிடாதீர்கள் என்று.
தயவு செய்து இடையூறு செய்யாதீர்கள். அதுவும் எப்பொழுது இடையூறு நடக்கிறது?
இப்பொழுது அதனால் இருபது வினாடிகள் அவர் எடுத்துக்கொள்ளப் போகிறார்.
நான் பேசும் பொழுது.
நமக்கு நேரம் விரயமாகிறது. என்னுடைய நேரம் முடிந்துவிட்டால் நான் பேச்சாளரை நிறுத்தி விடுவேன்.
யாராவது இடையூறு செய்தால் அதிக நேரம் தர வேண்டும்.
நீங்கள் சொல்வது சரிதான். <laughs> முப்பது வினாடிகளுக்குள் பதிலை முடியுங்கள்.
மேலும் மாமிசம் உண்ணலாம் என்று மனு தர்மம் அத்தியாயம் ஐந்து வசனம் முப்பத்தி ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் ரிக்வேதம் புத்தகம் பத்து வேதவரி பதினாறு மந்திரம் பத்தில் மாமிசம் உண்ணலாம் என்று இருக்கிறது. ரிக்வேதம் புத்தகம் பத்து வேதவரி எண்பத்தி ஐந்து மந்திரம் பதிமூன்று. மேலும் ரிக்வேதம் புத்தகம் பத்து வேதவரி எண்பத்தி ஆறு மந்திரம் பதிமூன்றிலும் இதேதான் சொல்லப்பட்டிருக்கிறது. மாமிசம் உண்ணலாம். மகாபாரதத்தில் அனுசாசன் பருவம் அத்தியாயம் எண்பத்தி எட்டை நீங்கள் படித்தால் பீஷ்மர் யுதிஷ்டிரனுக்கு அறிவுரை சொல்கிறார். மேலும் மனு தர்மம் அத்தியாயம் மூன்று வசனங்கள் இருநூற்றி அறுபத்தி ஆறிலிருந்து இருநூற்றி எழுபத்தி இரண்டு வரை அதில் சொல்லியிருக்கிறது, உங்கள் மூதாதையர்களை திருப்திப்படுத்த விரும்பினால் மூலிகை மற்றும் தாவரங்களை கொடுத்தால் அவர்களை ஒரு மாதத்திற்கு திருப்திப்படுத்தலாம். மீன் கொடுத்தால் இரண்டு மாதங்கள், மான் இறைச்சியை தானமாக கொடுத்தால் மூன்று மாதங்கள், ஆட்டு இறைச்சியை கொடுத்தால் நான்கு மாதங்கள், பறவை இறைச்சியை கொடுத்தால் ஐந்து மாதங்கள், செம்மறி ஆட்டு இறைச்சியை கொடுத்தால் ஆறு மாதங்கள், புள்ளிமான் இறைச்சியை கொடுத்தால் ஏழு மாதங்கள், கருப்பு மான் இறைச்சி வகையை கொடுத்தால் எட்டு மாதங்கள், பசு இறைச்சியை கொடுத்தால் ஒரு முழு வருடம், எருது இறைச்சியை கொடுத்தால் பனிரெண்டு வருடங்கள், மேலும் காண்டாமிருகம் மற்றும் வெள்ளாட்டு இறைச்சியை கொடுத்தால் என்றென்றைக்கும் கால நேரமே இல்லை. ரிக்வேதத்தை பொறுத்தவரையில் உங்கள் முன்னோர்களை நீங்கள் சாந்திப்படுத்த வேண்டும் என்றால் வெள்ளாட்டு இறைச்சியை தானமாக கொடுக்க வேண்டும்.
அஸ்ஸலாமு.